Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக வண்டியில் வந்து கிளம்பிட்டோம். ஒரு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். என்ன கோயில், எங்கே போயிட்டுருக்கோங்கிறதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சித்திரங்களை பாடச் சொல்லலாம், தென்றலை அஞ்சல் ஒன்று போடச் சொல்லலாம்.
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் தண்ணி போயிட்டுருந்துச்சி. வாய்க்கால் இருந்துச்சு, அதில் தண்ணி போயிட்டுருந்துச்சி. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறக்கே. எவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு காட்சி பாருங்கள். அழகாக வந்து வாய்க்காலில் தண்ணி போயிட்டுருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக மரம், நடுவில் மண் ரோட்டில் எங்கள் வண்டி போயிட்டுருந்துச்சி. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாய்க்காலை பார்த்தோன்னே குளிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் தான் கோயிலுக்கு போனோம். லைட்டாக மழை தூர்ற மாதிரி வேறு இருந்துச்சா, அதனால் பார்த்தீங்கன்னா வண்டியை நிறுத்தவும் இல்லை. அப்படியே பார்த்துக்கிட்டே நாங்களும் கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கே. அப்படியே பார்த்துட்டு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்திருந்த கோவில். எங்கள் ஊரில் இருக்க, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க தம்பிக்கழை ஐயன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ராகு கேது ஸ்தலம். ராகு கேது தோஷம் இருக்கவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து பரிகாரம் அதெல்லாம் பண்ணுவாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா கோயில். கோயிலுக்கு உள்ள என்ட்ரன்ஸு. இங்கே பார்த்தீங்களா போர்டு போட்டிருக்கும், மேலே ஆர்ச் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, தம்பிக்கலை ஐயன் சுவாமி திருக்கோவில் தங்கமேடுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சின்ன வயசில் வந்ததுன்னு நினைக்கிறேன். சின்ன வயசில் மீன்ஸ் ஒரு வந்து ரொம்ப வருஷம் ஆகுது. நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த கோயிலுக்குலாம் அடிக்கடி வருவோம் முதல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்திருந்தோம் நானும் மாமா தம்பி மூணு பேர் வந்து ரொம்ப நாளாகவே வரணும்னு பிளான் பண்ணது வர முடியாமே இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக இன்னைக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். தம்பி பார்த்திங்கன்னா அவன் நடக்க பழகுனதுலேருந்து தூக்கி வச்சுக்கலாம் இருக்க விடுறதில்ல, நடந்து தான் வரணும்னு சொல்லிட்டு கைப்பிடிச்சு அழகாக நடந்து வந்துட்டு இருந்தான். அப்படியே ஒவ்வொரு சாமியாக பார்த்து சாமி கும்பிட்டுட்ருக்கோம். நிறைய போகிற கோயிலை சுற்றி வர வழியிலேயே நிறைய சுவாமிலாம் இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ராகு கேது சுவாமியும் இருக்காங்க. இங்கே தான் பார்த்திங்கன்னா மூலவர் சன்னதி இருக்குது. அப்படியே சுற்றி வர வழியிலேயே நிறைய சுவாமி இருப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்து சாமி கும்பிட்டே வந்துட்டு கடைசியாக வந்து மூலவரையும் கும்பிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா மூலவர் இருக்காங்க, தம்பிக்கழை ஐயன். இதில் தான் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மாமா என்ன வாங்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் தண்ணி மந்திரிச்சு கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழக்கம் இருக்குது. அதுக்காக தான் வந்து மாமா இந்த பானை வாங்கிட்டு இருக்காங்க. குட்டியாக மண்பானையில் இருக்க சொப்பு மாதிரி. இது எனக்காக தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா என் கையில் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வரும்போது பஸ்ஸில் ஒரு பூச்சி கடிச்சு ரொம்ப இந்த மாதிரி தடுப்பு தடுப்பாக இருந்துச்சு. அது போகவே இல்லை ரெண்டு மூணு நாளாக. சரி இந்த கோயிலுக்கு போய் தண்ணி மந்திரிச்சு குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இது வந்து எங்களுக்கு இருக்க ஒரு பழக்கம். இங்கே வந்து தண்ணி மந்திரிச்சு குடித்தா இந்த மாதிரி பூச்சிக்கடி விஷக்கடி இதெல்லாம் இருந்துச்சுன்னா சரியாக போயிடும் அப்படிங்கிறது. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா தண்ணி மந்திரிச்சு கொடுப்பாங்க. இந்த சாமி கிட்ட தான் இங்கே வந்து தண்ணி மந்திரிச்சு கொடுக்குற இடம். அதனால் இங்கே வந்து ஐயர் வந்து கொஞ்சம் வெளியே இருந்திருப்பாங்களாட்டுக்கு. அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். தண்ணி மந்திரிக்கும் இடம்னு போட்டிருக்காங்க. இங்கே தான் வந்து வருவாங்க. இங்கே தான் வந்து அந்த பானையில் வந்து தண்ணி பிடிக்கணும். பைப் மாதிரி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணோன்னா அந்த சாமி கையிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி வர மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இந்த சாமி கையிலேருந்து தண்ணி வருது. அதை பிடிச்சிட்டு போய் நம்ம ஐயர்கிட்ட கொடுத்தோன்னா அவர் வந்து நமக்கு மந்திரிச்சு கொடுப்பாரு. நம்ம அதை குடிக்கணும். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஐயர்கிட்ட போய் நான் கொடுத்துட்ருக்கேன். அவர் வந்து விபூதி போட்டு வேப்பந்தழையில் பார்த்தீங்கன்னா மந்திரிச்சு கொடுப்பாரு. அதை வந்து வாங்கி குடிக்கணும். அவர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்கிறாரு, எனக்கும் வந்து பாடம் போட்டு விடுவார். நமக்கும் மந்திரிச்சிட்டு தண்ணியும் மந்திரிச்சு கொடுப்பாரு. அதை போய் குடிச்சிட்டு அந்த இடத்துல வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு நானும் கேட்டுட்ருக்கேன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னதையும் பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்து குடிக்க போகிறேன். இதை அப்படியே குடிச்சிட்டு நம்ம பார்த்திங்கன்னா அங்கே தலையை சுற்றி அங்கே பக்கத்தில் போய் உடைக்க சொன்னார். அதனால் பார்த்திங்கன்னா மந்திரிச்சு கொடுத்த தண்ணியும் நம்ம வந்து குடிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி பூச்சிக்கடிக்கெலாம் இப்படி தண்ணி மந்திரிச்சு குடித்தா சரியாக போயிருங்கிறது எங்களோட ஒரு நம்பிக்கை. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்திருந்தேன். இதான் சொம்பு உடைக்கும் இடம்னு போட்டிருக்கு பார்த்திங்களா, இங்கே தான் வந்து குடிச்சிட்டு தலையை சுற்றி சுற்றி உடைக்க சொன்னாங்க. நானும் தூக்கி போட்டேன், அந்த பானை உடையவே இல்லை. மாமா பார்த்திங்கன்னா மறுபடியும் எடுத்து நல்லா போடு அப்படின்னு சொன்னார். அதனால் பார்த்திங்கன்னா மறுபடியும் தூக்கி ஓங்கி அடித்தேன், உடஞ்சிருச்சு. அப்படியே நானும் உடச்சிட்டு வந்தாச்சு. தம்பி பார்த்திங்களா, இந்த மாதிரி வெளியே நிறைய டைம் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவனுக்கு வந்து வெளியே வர்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். வெளியெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஜாலியாக விளையாண்ட்ருப்பான். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவனும் இங்கே தூக்கவே விடல, அவன் நானே நடந்து வரேன்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தான். இங்கே பார்த்திங்கன்னா எவ்வளோ சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சு அது நிறைவேறினா சிலையாக வந்து செஞ்சு வைப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இங்கே இருந்த ஒரு ஆடு நாய் அது அதோட சிலை வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் வந்து முன்னாடி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த குட்டி குட்டி வந்து இருக்க சிலையெல்லாம் பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சுருக்கவங்க வந்து வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் கொண்டு வந்து வச்சுருவாங்க. இங்கே நல்லையன் சன்னதின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இங்கே வந்து என்னென்னா ஒரு பா பசுமாடு வந்து பாம்புக்கு வந்து பால் கொடுக்குற மாதிரி உள்ளே வந்து சிலை வச்சுருப்பாங்க. ஒரு மரம் இருக்கும் உள்ள. இது பார்த்திங்கன்னா உண்மையாலே நடந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பாம்பு வந்து பசுமடியில் பால் குடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதனால் இங்கே வந்து அப்படியே சிலையாக வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்க மரத்தில் வந்து குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி போடுறதும், கல்யாணம் ஆகாதவங்க கயிறு வந்து கட்டுறதும் வந்து வழக்கம். அப்படி பண்ணால் குழந்தை பாக்கியமும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமும் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த இடத்துல இருந்து இந்த விநாயகர் சன்னதி வரைக்கும் இருக்க இடத்துல பார்த்திங்கன்னா ஈவினிங் சாயந்தரம் மாலை நேரத்தில் மூலிகை காற்று வீசும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துச்சு. அதனால் கொஞ்ச நேரம் அங்கே வெயிட் பண்ணி நாங்கள்லாம் இருந்துட்டு அப்படியே நாங்களும் போயிட்டுருக்கோம். கோயில் பத் தம்பி பார்த்திங்களா, இப்போ இந்த கட்டெரும்பு ஒன்று போகுது, அதை பிடிக்கிறக்காக அவனும் அது பின்னாடியே போயிட்டுருக்கான். அவன் இந்த மாதிரி தான் சின்ன சின்ன பூச்சிலாம் இருந்தால் அது பிடிக்கிறக்காக போய்க்கிட்டு அது பின்னாடியே போயிட்டுருப்பான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பை இந்த மாதிரி நிறைய சிலை வந்து கோயில் சுற்றியும் நிறைய இடத்துல வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்கு செஞ்சு செஞ்சு வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்க காட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலை வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நிறைய சுவாமி கோவிலை சுற்றி வர வழியிலையும் நிறைய சுவாமி சன்னதிலாம் இருந்துச்சு. அப்படியே எல்லா சாமியும் கும்பிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமே இல்லை இந்த டைம். ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வந்தோம்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். இப்போ நாங்கள் இடையில தான் போயிருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ரொம்ப பொறுமையாக நாங்களும் ஒவ்வொரு இடமா போயிட்டு பேசிக்கிட்டே போய் நானும் தம்பி மாமாவும் அப்படியே நிம்மதியாக சாமி கும்பிட்டு பொறுமையாக போயிட்டு பொறுமையாக சாமி கும்பிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு ரொம்பவே. இதுதான் தம்பிக்கிளை ஐயன் அப்படின்னு சொல்கிறது. ராகு கேது ஸ்தலம். நாகதோஷம் இருக்கவங்களுக்கும் இந்த ஸ்தலம் வந்து நல்ல ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கோவில் வந்து. மாமா பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வந்து அவருக்கு ஒர்க் இருந்துச்சு, அதையே தான் பார்த்துட்டு இருந்தார். ஆஃபீஸ் ஒர்க்கே தான் பார்த்துட்டு இருந்தார். நானும் தம்பியும் தான் அங்கங்கே விளையாண்டுட்டு தம்பி கூட கொஞ்ச நேரம் நானும் விளையாண்டுட்டு அங்கங்கே சுற்றிட்டு இருந்தோம். மாமா பார்த்திங்கன்னா அவரோட ஒர்க்கே தான் மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டு இருந்தார். தம்பி பார்த்திங்களா ஒரு இடத்துலையே இருக்கல, அவன் பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே தான் இருந்தான். அவன் பின்னாடி நானும் சுற்றிட்டே இருந்தேன். மாமா பார்த்திங்கன்னா அவங்க ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தார். தம்பி பாருங்களேன் ஜாலியாக அவன் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தான். இது பார்த்திங்கன்னா இங்கே யாகம்லாம் வளர்த்துற இடம்னு நினைக்கிறேன். இங்கே வந்து நிறைய இந்த ராகு கேதுக்கெலாம் தோஷம் இருக்கவங்களுக்குலாம் வெள்ளிக்கிழமெல்லாம் வந்து இந்த யாக பூஜைலாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து இருந்துச்சு. சாமி கும்பிட்டு அப்படியே நாங்களும் மாமா வேலையெல்லாம் முடிச்சதையும் கிளம்பிட்டோம். அப்படியே வெளியே வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன கடையெல்லாம் இருந்துச்சு. தம்பிக்கு ஒரு பொம்மை வாங்கிட்டு அப்படியே நாங்களும் கிளம்பியாச்சு. இதுதான் கோவில் சுற்றியும் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல இந்த ரூம் ரூம்லாம் இருக்குது பார்த்திங்களா, இந்த இடத்துலலாம் வந்து இந்த கோவிலில் வந்து இந்த சேவல் அடிக்க வச்சு பொங்கல் வைக்கிறது, கெடா வெட்டி பொங்கல் வைக்கிற பழக்கம்லாம் இருக்குது. இந்த கேட்டுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காலி இடமா இருக்கும். அங்கே பொங்கல் வைக்கிறது, அப்புறம் சேவல் அடித்து குழம்பு வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இங்கே பண்ணுவாங்க. இதுக்கு தான் வந்து இந்த இடம். சண்டேஸ்லலாம் வந்து நிறையா கூட்டமாக இருக்கும். இந்த ரூம் ரூமாக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி வந்து ச சமையல் செஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு இந்த ரூம் எடுத்துக்கலாம். ரூமுக்கு வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு வாடகை இருக்கும். அந்த மாதிரி எடுத்துட்டோம்னா நம்ம நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்தோம்னா இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போகலாம். இங்கே வேண்டுதல் வச்சு இந்த சேவல் அடிக்கிற வழக்கம்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் இருக்கும். இந்த மாதிரி சின்ன வயசுலலாம் நிறைய டைம் வந்திருக்கோம். எல்லாம் கூப்பிட்ருப்பாங்க. ரிலேட்டிவ்ஸ்லாம் யாராவது பொங்கல் வச்சாங்கன்னா கூப்பிடுவாங்க, வந்திருக்கோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.